Hi friends, welcome to Kolathur Cooking. நம்ம பசங்களுக்கு என்ன லஞ்ச் பேக் பண்ணி கொடுக்கணும் தினமும் யோசிச்சுட்டே இருப்போம். செய்யறது பத்துல இருந்து பதினஞ்சு நிமிஷத்துல செஞ்சு முடிச்சிடலாம். வாங்க எப்படி செய்யறதுன்னு சொல்லி பார்த்தலாம். இந்த டிஷ் செய்யறதுக்கு நான் இன்னைக்கு அரை கிலோ அரிசி எடுத்திருக்கேன். நார்மல் அரிசி தான், பாஸ்மதி ரைஸ் கிடையாது. நான் இது கூடயே இன்னைக்கு தேங்காய் பாலும் எடுத்து வச்சிருக்கேன். நான் இன்னைக்கு மேகி கோகோனட் மில்க் பவுடர் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இது லைட்டான சுடு தண்ணியில போட்டு இந்த பவுடரை கலந்து வச்சுக்கிட்டா போதும். அப்படி இல்லைன்னா நீங்க தேங்காவை கூட மிக்சி ஜார்ல போட்டு அரைச்சி பால் பிழிஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் நம்ம இந்த டிஷ் செய்யறதுக்கு குக்கர்ல அஞ்சு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊத்திக்கலாம். எண்ணெய் ஹீட் ஆன உடனே ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு பிரியாணி இலை, ரெண்டு ஏலக்காய், ஒரு நாலு கிராம்பு போட்டுக்கோங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறம் ஒரு இருநூறு கிராம் வெங்காயம் இந்த மாதிரி நீள நீளமா கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வெங்காயம் இந்த டிஷ்ஷுக்கு ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் வதங்கினா போதும், ரொம்ப வதங்கணும்னு சொல்லி அவசியம் இல்லை. இப்போ நம்ம இது கூடயே ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடயே ஒரு கைப்பிடி புதினா கொத்தமல்லி, மூணு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன், இதுவும் போட்டுக்கலாம். புதினா கொத்தமல்லி கூடயே ஒரு சின்ன சைஸ் தக்காளி இந்த மாதிரி நீள நீளமா கட் பண்ணி இது எல்லாமே போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை ஸ்மெல்லும் தக்காளியும் நல்லா வதங்கி வரணும். அது வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி எடுத்துப்போம். இந்த அளவுக்கு வதங்கிச்சுன்னா போதும். இப்போ இந்த டிஷ்ஷுக்கு தேவையான தண்ணி நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நான் தேங்காய் பாலோடைய எக்ஸ்ட்ரா தண்ணியும் கலந்து வச்சிருக்கேன். ஒரு கிளாஸ் ரைஸ்க்கு ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊத்திக்கோங்க. அந்த மெஷர்மெண்ட்ல தான் நான் இப்ப ஊத்திருக்கேன். தண்ணி ஊத்திட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்னைக்கு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். இப்போ இந்த தண்ணி கொதிக்கிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். குக்கரை மூடிடுங்க. குக்கர் மூடி விசில் போட்டுருங்க. ஒரு மூணு விசில் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். இப்ப மூணு விசில் வந்துடுச்சுங்க. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஸ்டீம் போனதுக்கு அப்புறம் ஓபன் பண்ணி பார்க்கலாம். இப்ப ஸ்டீம் போயிடுச்சுங்க. நம்ம குக்கரை ஓபன் பண்ணிட்டு ரைஸ் எப்படி வந்திருக்குன்னு பார்த்துடலாம். பாருங்க, ரைஸ் எவ்வளவு உதிரி உதிரியா சூப்பரா வந்திருக்குன்னு. இப்ப நம்ம இதை சர்வ் பண்ணிக்கலாம். தேங்காய் பால் சாதம் ரொம்ப சூப்பரா ரெடி ஆயிடுச்சுங்க. எவ்வளவு ரைஸ் உதிரி உதிரியா வந்திருக்குன்னு சொல்லி பாருங்க. தேங்காய் பால் சாதம் சூப்பராவே ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் லஞ்சுக்கு இதே மாதிரி செஞ்சு பாருங்க. நான் இன்னைக்கு இது கூட தயிர் பச்சடியும் வெங்காயம் முட்டையும் வச்சுதான் சர்வ் பண்ண போறேன். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.